ஹே மஹி, அண்ணா நகர்ல ரெண்டு கோடி ரூபாய்க்கு அபார்ட்மெண்ட் வாங்கிட்டேன்.
ஆ, ஆ.
மாசம் இருபதாயிரம் ரூபாய் வாடகை வருது.
ம்.
எங்க அப்பா திருத்தணிகை ரியல் எஸ்டேட்ஸ்ல ஒரு பிளாட் வாங்கியிருக்காரு.
பிளாட் வாங்கினா வாடகை வருமா?
பிளாட் எட்டு லட்சம் ரூபாய் தான். ஆனா மாசம் மாசம் எட்டாயிரம் ரூபாய் அவங்க ரிட்டர்ன்ஸ் தராங்களே. ஆ.
எப்படிடா?
பார்த்து விழுந்துட போறேன். அதான் திருத்தணிகை ரியல் எஸ்டேட்ஸ். எட்டு லட்சம் ரூபாய பேங்க்லயோ இல்ல ஷேர்ஸ்லயோ போட்டா மாசம் மாசம் எட்டாயிரம் ரூபாய் ரிட்டர்ன்ஸ் வருமா? ஆனா திருத்தணிகை ரியல் எஸ்டேட்ஸ்ல எட்டாயிரம் ரூபாய் மாசம் மாசம் அவங்க நமக்கு தராங்களே.
திருத்தணிகை ரியல் எஸ்டேட்ஸ், அன்னை கோமதி நகர், பொன்னேரி ரயில் நிலையம் மிக அருகில். எட்டு லட்சத்துக்கு ஒரு பிளாட் வாங்கினால் மாதம் மாதம் எட்டாயிரம் வருமானம். சென்னை மாநகரத்தில் அசுர வளர்ச்சி பெறும் பொன்னேரியில் உங்கள் கனவு மனைகள். உடனே வீடுகள் கட்டலாம். மனைக்கு அருகிலேயே schools, colleges, market, bus stand, railway station என அனைத்து வசதிகளுடன்.
திருத்தணிகை ரியல் எஸ்டேட்ஸ்ல எட்டு லட்சம் ரூபாய் பிளாட்டுக்கு மாசம் மாசம் எட்டாயிரம் ரூபாய் அவங்க நமக்கு தராங்களே.